வணக்கம். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. இனி விரிவான செய்தி. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்டத்தில் இதுவரை எந்தவொரு தேர்தல் வன்முறையும் பதிவாகவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். சமகால நிலவரங்கள் தொடர்பாக வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்து சென்ற பின் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
அதாவது நாளைய தினம் நடைபெற இருக்கும் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடவடிக்கைகள் ஆயத்த நடவடிக்கைகள் யாவும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே விசேஷமாக ந- நடைபெற்று முடிந்துள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தாய்மை பெற்றுள்ளனர். அவர் சாதாரண வாக்குகளை அளிப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினத்திலே காலையிலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளன. நாளைய தினத்திலே மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலே வாக்கெண்ணும் பணிகள் நடைபெற உள்ளது. மக்கள் பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பிற்பகல் நான்கு மணிக்கு முன்பதாக தங்களுக்குரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாக்க எண்ணும் நிலையமாக மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலே நாற்பத்தி ஏழு அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவை வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களும் உள்நாட்டு கண்காணிப்பாளர்களும் வருகை தந்து இந்த தேர்தல் விடயங்கள் குறித்த அஹ், விவரங்களை பெற்று சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரை அறுபத்தி ஒரு தேர்தல் சட்ட விதிமீறல்கள் முறைப்பாடாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. போலீஸ் உத்தியோகத்தர்கள் அனைத்து பகுதிகளிலுமே சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நே- அனர்த்த நிலைமை ஏற்பட்டால் அதை பாதுகாப்பது தொடர்பாகவும் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாகவும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கியமாக மின்சாரம், நீர்நிலைகள் போன்ற இடங்களிலே அவர்கள் அஹ், பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போன்ற இடங்களிலே விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். இதுவரை தேர்தல் வன்முறைகள் எதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை.